Welcome friends. அன்னைக்கு நவம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க காவேரிப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஏரியா. அந்த காவேரிப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு வீட்ல இருந்து பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டிருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பதட்டத்தோட அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது ரெண்டு பேர் தீயில எரிஞ்ச நிலையில இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலியமா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே தீக்காயம் அதிகமா இருக்கு. இதனால நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலியமா ஹாஸ்பிட்டலுக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. அவங்களும் வீட்டில் வந்து விசாரணை பண்றாங்க. அப்படி போலீஸ் வந்து விசாரணை பண்ணும்போது தான் இவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மொத்த உண்மையும் வெளியே வந்திருக்கு. அப்படி அந்த வீட்டுக்குள்ள என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
திருவள்ளூர் மாவட்டத்தில் வங்கனூர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு வந்தார் நாற்பத்தி ரெண்டு வயதான பாலாஜி. ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்க காவேரிப்பாக்கம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த சித்ரா அப்படிங்கிற ஒரு பெண் கூட தான் இவருக்கு திருமணம் நடந்துச்சு.
கல்யாணம் ஆகி ஒரு சில மாதங்கள் மட்டும்தான் இவங்க சந்தோஷமா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி பத்து வருஷத்துல ஏழு வருஷம் இவங்க சந்தேக கண்ணோடையே தான் அவங்க கணவர் வந்து அவங்க மனைவியை பார்த்துருக்காங்க. கணவர் பெயர் பாலாஜி. அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. அவரோட மனைவி பெயர் சித்ரா. அவங்களுக்கு முப்பத்தெட்டு வயது ஆகுது. ஏழு வருஷமா இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க சித்ரா. வீட்டில் கணவர் சந்தேகப்படுறாரு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க ஒவ்வொரு நாளும் சித்ராவுக்கு எப்படி போயிருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும். இது ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம்தான். இறுதியாக அந்த கணவர் தன்னோட மனைவிக்கு செஞ்சதுதான் ரொம்பவே அதிர்ச்சியான செயல். தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டத்தில் வங்கனூர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு வந்தார் நாற்பத்தி ரெண்டு வயதான பாலாஜி. பாலாஜி அதே ஊரில் ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிரைவேட் கம்பெனியில் அவர் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாலாஜிக்கு திருமணம் நடந்துச்சு. ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்க காவேரிப்பாக்கம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த சித்ரா அப்படிங்கிற ஒரு பெண் கூட தான் இவருக்கு திருமணம் நடந்துச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேரேஜ் ஆயிருக்கு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவங்களோட வாழ்க்கை கொஞ்ச நாள் மட்டும்தான் நல்லா போயிருக்கு. அதாவது சில மாதங்கள் மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாலாஜி சித்ராவை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க என்ன பண்ணாலும் ஒருவித சந்தேக கண்ணோடயே அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவங்க எங்கே போனாலும் என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சித்திரவதைகளை சித்ராவுக்கு பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதிகமாக சந்தேகப்பட்டு மனைவியை துன்புறுத்திக்கிட்டே வந்திருக்காரு. இவங்களுக்கு எட்டு வயசு பத்து வயசுல ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. இந்த நிலைமையிலையும் தன்னோட மனைவியை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காரு. சந்தேகத்தினால அவங்க எங்க போறாங்க, எங்க வராங்க, யாருக்கிட்ட பேசுறாங்க, இது எல்லாத்தையுமே சீக்ரெட்டா கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இத பத்தி கேட்டு அடிக்கடி அவங்கள அடிச்சு டார்ச்சர் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஃப்ரீடமா அவங்கள வெளிய விடாம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சு அவங்கள கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இந்த லைஃப்ல இருந்து அவங்க வெளிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்கனால முடியல. தன்னோட குழந்தைகளுக்காக இது எல்லாத்தையுமே சலிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அவரோட எண்ணம் நாளுக்கு நாள் ரொம்பவே மோசமா போயிட்டு இருக்கு. எங்க போயிட்டு வந்தாலும் ஏகப்பட்ட கேள்விகள கேட்டு அவங்கள கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இது எல்லா சித்திரவதைகளையும் தாங்கிட்டு தான் குழந்தைகளுக்காக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. சித்ரா வேற யாரு கூடயாவது தொடர்பு வச்சிருப்பாங்களா அப்படிங்கிற ரீதியில கூட டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட நடத்தையிலையும் சந்தேகப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சந்தேக புத்தி உள்ள ஒரு நபர் கூட தான் அவங்க கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. பாலாஜி அவங்க மனைவி மேல சந்தேகப்படுறத அவங்க சலிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு குழந்தைகளுக்காக இது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அவரோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாள் போக்குல குறைஞ்சு போயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா பாலாஜியோட எண்ணம் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மோசமா தான் போயிட்டு இருக்கு. அவரோட சந்தேக பார்வை மட்டும் குறையிற மாதிரியே தெரியல. இவங்க எவ்வளவுதான் சலிச்சுக்கிட்டு வாழ்ந்தாலும் நாளுக்கு நாள் இவரோட சந்தேக புத்தி அதிகமாயிட்டே போயிருக்கு. இதனால அவங்க ரொம்பவே டிப்ரெஷனுக்கு ஆளாயிடுறாங்க. எவ்வளவோ பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. இதுக்கு மேல இவர் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவே எடுத்துடுறாங்க. இதுக்கு மேல இவர் பண்ற சித்திரவதையை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிரிஞ்சு வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தன்னோட கணவரை விட்டுட்டு பிரிஞ்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கே போயிடுறாங்க சித்ரா. சித்ரா ராணிப்பேட்டையில இருக்க காவேரிப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல இருக்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவங்க நிம்மதியான வாழ்க்கையே வாழ ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட கணவரோட டார்ச்சர்ல இருந்து தப்பிச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அந்த ஊர்ல பக்கத்திலேயே இருக்க ஒரு பிரைவேட் கம்பெனில வேலையும் பார்க்கறாங்க. இதுக்கப்புறம் வேலை பார்த்து தன்னோட குழந்தைகளை நல்லபடியா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வேலைக்கே போயிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போய் தன்னோட குழந்தைகளை நல்லபடியா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க அம்மா வீட்டுல அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது இப்படியே நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா சித்ரா அப்படி பிரிஞ்சு போய் அங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் தொடர்ந்து ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு பாலாஜி. திரும்பவும் தன்னோட வந்து சேர்ந்து வாழும்படி கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா சித்ராவுக்கு இதுல சுத்தமா உடன்பாடே இல்ல. திரும்பவும் போனா கண்டிப்பா இவரு சந்தேகப்படுவாரு. சந்தேக புத்தினால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். நம்ம இங்கேயே சந்தோஷமா தன்னோட குழந்தைகளுக்காக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை மறுத்துறாங்க. திரும்ப திரும்ப தன்னோட கணவர் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் அவரோட சேர்ந்து வாழ இவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அவர் விடாம டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இனிமேல் இந்த மாதிரி நான் சந்தேகப்பட மாட்டேன், தயவு செஞ்சு என்னோட வந்து வாழு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா சித்ரா இதை நம்ப தயாரா இல்ல. நான் ரொம்ப டிப்ரெஷனுக்கு ஆளாயிட்டேன், இதுக்கு மேல உன்னோட எல்லாம் வந்து என்னால சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இதனால பாலாஜிக்கு சித்ரா மேல ரொம்பவே கோபம் ஏற்படுது. அவங்கள ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவரோட மனசுக்குள்ள வருது. இதனால என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பெட்ரோல் கேனை வாங்குறாங்க. அது நிறைய பெட்ரோலை எடுத்துக்கிட்டு நேரா ராணிப்பேட்டையில இருக்க காவேரி பாக்கம் அப்படிங்கிற அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அங்கதான் அவங்க மனைவி அவங்க தாய் வீட்டுல இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு பாலாஜி நைட் டைம்ல அந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. நைட் டைம் அப்படிங்கிறதுனால நைட் டின்னருக்காக அவங்க கிச்சன்ல சாப்பாடு சமைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப சித்ராவுக்கு பின்னாடி போன இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா தான் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை அவங்க மேல ஊத்தியிருக்காரு. அவங்க என்னன்னு சொல்லி சுதாரிச்சு திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயே அடுப்புல இருந்த தீ அவங்க மேல பட்டுருச்சு. பக்கத்துல அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்ததுனால உடனடியா தீ அவங்க மேல பட்டு தீ பரவ ஆரம்பிக்குது. இதனால சித்ரா வலியால கதறி துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிக்குது. பயங்கரமா கத்துறாங்க. அப்ப எதிரில் முகமூடி போட்டுட்டு நிக்கிற நபரையும் அவங்க பாத்துடுறாங்க. பார்த்துட்டு உடனடியா அவன் தப்பிச்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால தீ காயத்தோடய அவனையும் போய் கட்டி பிடிக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க மேல பெட்ரோல் ஊத்தும் போது இவரு மேலேயும் பெட்ரோல் நிறைய பட்டிருக்கு. இதனால இவங்க அவரை கட்டி பிடிச்ச உடனே அவரு மேலேயுமே தீ காயம் ஏற்படுது. இதனால ரெண்டு பேருமே அலறி துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேருமே தீ காயத்துல படுத்திருக்கிறத பார்த்துருக்காங்க. அப்ப அந்த நபர் மாஸ்க் போட்டிருக்காரு அப்படிங்கிறதுனால அந்த மாஸ்கை கழட்டி பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. மாஸ்க் போட்டுட்டு வந்த நபர் யார் அப்படின்னா சித்ராவோட கணவரான பாலாஜி. இது அவங்களுக்கு தெரிஞ்சோன்னா அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு பேர்த்தையுமே மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் அந்த வீட்டுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரியா நவம்பர் பன்னெண்டு, அதாவது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சந்தேக புத்தி அவரோட வாழ்க்கையை சீரழிச்சிருச்சு. அவரை விட்டு விலகி தன்னோட குழந்தைகளுக்காக வாழ்ந்துட்டு இருந்த அவரோட மனைவியுமே கொலை பண்ண பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி மனநிலை இருக்கிற ஒருத்தரோட அவங்க வாழ்றது ரொம்பவே கஷ்டம்தான். அதனால தான் அவங்க பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களையும் விடாம துரத்தி இப்போ அவங்க ரெண்டு பேருமே மருத்துவமனையில இருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம் வந்துட்டா என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இந்த கேஸ்ல பார்த்துருப்போம். பாலாஜி தன்னோட மனைவி சித்ராவுக்கு செஞ்ச செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.